Hello friends, welcome to our channel. பாவக்காய் நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. இந்த மெத்தடில் பாவக்காய் குழம்பு செஞ்சு பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக பாவக்காய் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாவக்காய் குழம்பு செய்கிறதுக்கு ரெண்டு பாவக்காவை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இருபது சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். மூணு தக்காளியை நல்லா கட் பண்ணி எடுத்துடலாம். கால் மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். ஒரு எலும்பிச்சம்பழம் அளவு புளியை நல்லா தண்ணியில் ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு வாணலில் எண்ணெய் சேர்த்துடலாம். பாவக்காவை சேர்த்து நல்லா இதை வதக்கி எடுத்துடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த பாவக்காவை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இது லைட்டாக வதங்கினதும் உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். பாவக்காய் நல்லா வதங்கி நல்லா சுருண்டு வர அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகட்டும். பாவக்காய் நல்லா வதங்கிருச்சு. இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். பாவக்காய் வதக்கின எண்ணெய் இருக்குது, இது கூடவே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம். சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பூண்டு இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துடலாம். இதெல்லாம் நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கணும். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி இதோடு சேர்த்துடலாம். தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். தக்காளி நல்லா வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கணும். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை லைட்டாக வதக்கிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வதக்கலாம். இது நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்தளவுக்கு நல்லா வதக்கிடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி கரைசலை இதோட சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா கொதிக்கணும். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது கொதித்து வரட்டும். புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. நம்ம வதக்கி வச்சுருக்க பாவக்காவை இதோட சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது ரெண்டு நிமிஷம் நல்லா இதில் மிக்ஸ் ஆகட்டும். நமக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
குழம்பு ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் வைக்காமல் மீடியமாக வச்சா இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு தேவையான தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உப்பு சேர்த்துடலாம். நம்ம ஏற்கனவே பாவக்காய் வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், தக்காளி வதக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு பார்த்து சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா கொதிச்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை இதோடு சேர்த்துக்கலாம். கூடவே ஜாரை கழுவி தண்ணியும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா ஒரு கொதி வரட்டும். தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம், ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். கொத்தமல்லி தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வேற ஒரு பவுலில் மாற்றிடலாம். நல்லெண்ணெயில் இந்த குழம்பு செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நல்லெண்ணெயே யூஸ் பண்ணி பாருங்கள். மிளகாய்த்தூள் மல்லித்தூள் சேர்க்காம வெறும் சாம்பார் பொடி மட்டும் சேர்த்தாலும் இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் பாவக்காய் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank you.